இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு சிம்பிள் டிசைன் ஒன்று பார்ப்போம். இப்போ நான் இன்னும் நெக்கு வெட்டலை, சும்மா வரைஞ்சி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து வெட்டிக்கிடுவோம். நம்ம இது கேன்வாஸ் போட வேண்டாம், சும்மா அப்படியே வச்சு திருப்பிட்டு சும்மா ஒரு ரெண்டு லேஸ் மாத்திரம் வைக்கலாம். சிம்பிளாக எப்படி டிசைன் அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இது எப்போவும் நார்மலாக உள்ள நெக்கு ரவுண்டு மாதிரி இல்லாமல் கொஞ்சம் அகலமாக வரும், அவ்வளோதான் அதில் வித்தியாசம். இந்த நெக்கு கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். கீழே வந்து கொஞ்சம் அகலமாகவும் மேலே கொஞ்சம் குறுகலாகவும் இருக்கும். நம்ம நாட் போடுறதுக்கு அழகாக இருக்கும் அது பார்க்குறதுக்கு. அதை அப்படியே வச்சு திருப்பிடலாம். அதை மெயின் பீஸை போட்டு வச்சு திருப்பிடுவோம். சிம்பிள் டிசைன் தானே அப்படிங்கிறது வந்து பார்க்கக்கூடாது. அதுவும் கொஞ்சம் எப்படி ஃபினிஷிங்காக அடிக்கிறதுங்கிறது வந்து பார்த்துக்கலாம். எடுத்தோடனே ரொம்ப பெரிய டிசைன்லாம் வைக்காமல் உங்களுக்கு வந்து நார்மலாக இந்த மாதிரி வச்சு பழகுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு ப்ளவுஸ் தைக்கிறதுல முதல்ல இந்த மாதிரி வச்சு திருப்புறது தான் கரெக்டாக வந்து அடித்து பழகணும் முதல்ல. இப்போ இதை வந்து கரெக்டாக நம்ம என்ன அளவுக்கு தையலுக்கு வெட்டியிருக்கோமோ அதை வந்து அந்த 1/4 இன்ச்சு தச்சு திருப்பிடுவோம். நம்ம எவ்வளோ வளைவாக வெட்டியிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஷேப்பில் அடிச்சிங்கன்னா தான் கரெக்டாக அந்த நம்ம வெட்டியிருக்கிற நெக்கு வரும், இல்லைன்னா ரவுண்டு வந்துடும். இது வைக்கிறதுக்கு ஒரு 20 ரூபா 10 ரூபா சேர்த்து வாங்கிட்டு நம்ம லேஸ் என்ன வாங்குகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி காசு வாங்கிக்கலாம். நீங்கள் மேலே அளவு எடுக்கும்போது ஒரு 2.75 இன்ச்சு, 2.5 இன்ச்சு அளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா கீழே வந்து வெட்டும்போது கொஞ்சம் கரெக்டாக அகலப்படுத்தி வெட்டிக்கிறோங்க. அப்போ தான் இந்த நெக் வந்து உங்களுக்கு அழகாக வரும். எப்பவும் வெட்டுற ரவுண்டு வந்து ஈவனாக ஒரே மாதிரி வரும். கீழேயும் 2.5 இன்ச்சுனா மேலேயும் அதே அளவு தான் வரும். இது வந்து கீழே மாத்திரம் கொஞ்சம் அகலம் வரும். இப்போ அதை சுற்றி ஒரு படிமான தையல் போட்டுக்குவோம். இது அங்கங்கே ப்ளவுஸில் டிசைன் இருக்குது, அதனால் உங்களுக்கு சிம்பிளாக அதில் வச்சா போதும்.
இப்போ ஸ்டார்டிங்கில் தைக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன டிசைனாக போட்டுக்கிட்டோம்னா தான் வரும். நம்ம எடுத்தோன்னே பெரிய டிசைன் போட முடியாது. முதல்ல சாதா ப்ளவுஸ் தைச்சிட்டு அப்புறம் லைனிங் ப்ளவுஸ் தைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி வச்சு திருப்பிட்டு டிசைன்லாம் வச்சு பழகணும். இப்போ இதுதான் சுருக்கம் இல்லாமல் எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து முதல்ல இதை தான் கற்றுக்கணும் நம்ம. கரெக்டாக அந்த மாதிரி மேலே வந்து அகலம் வந்து குறுகலாக வரணும், கீழே வந்து கொஞ்சம் அகலம் ஜாஸ்தியாக வரணும். நீங்கள் துணி நிறைய இருந்தால் கீழே மடக்கி அடிச்சுக்கிறங்க, அப்படி இல்லைன்னா இதையுமே வச்சு திருப்பி விட்டுறலாம். இப்போ பிசுறு தெரியாமல் கீழே வந்து ஒரு 1/4 இன்ச்சு மடக்கி அடிச்சிடலாம். இப்போ இதை வந்து ஒரு மடக்கு மடக்கிடலாம் அதை. இப்போ நமக்கு இந்த மாதிரி நீட்டாக வரணும் தச்சது சுருக்கம் இல்லாமல். இப்போ அதை சுற்றி இருக்கிறத கரைச்சி விட்டு நம்ம டாட் பிடிச்சிடலாம். இப்போ கரெக்டாக சென்டர் பார்த்து டாட் பிடிச்சிக்கலாம். இப்போ கரெக்டாக மேலே வந்து மைல்டாக கொண்டு வந்துட்டிங்கன்னா நம்ம பிடிச்சதுக்கான ஒரு இதே தெரியாது. இப்போ இதில் வச்சு நம்ம வந்து லேஸை வச்சிடலாம். நீங்கள் கரெக்டாக லேஸை வச்சுட்டு கரெக்டாக சுற்றி வச்சுருங்க. பிசுறு இல்லைன்னா ஃபுல்லாக பிரிஞ்சிரும். இப்போ முதல்ல வந்து நம்ம ரவுண்டு வச்சுருவோம். கரெக்டாக ப்ளவுஸை கீழே வந்து லைட்டாக இழுத்துக்கிறோங்க, லேஸை வந்து இழுக்கக்கூடாது. ப்ளவுஸ் இழுத்து கொடுத்துக்கிட்டே அடிச்சிங்கன்னா உங்களுக்கு சுருக்கம் வராது ப்ளவுஸில் வந்து.
ஒரு லேயர் கண்டிப்பாக இப்போ ஃப்ரண்ட்டில் வைக்கிறதுனால நம்ம வெட்டக்கூடாது. ஒரு கால் மீட்டருக்கு வந்து அதை வந்து ஒரு கணக்கு பண்ணி விட்டுறணும். அதை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நமக்கு வந்து அந்த ஃப்ரண்ட்டு முன்பகுதி தைக்கிறதுக்கு அதை சேர்த்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டர் அப்போ தான் பிசுறு தெரியாமல் உள்ளே வைக்க முடியும், இல்லைன்னா பிசுறு வெளியில் தெரியும். இப்போ இதில் இன்னொரு அப்படியே இதில் ஒரு படிமான தையல் போட்டுருவோம். இது போட்டோம்னா கரெக்டாக அழகாக நின்றுக்கும். அதில் கரெக்டாக நம்ம அந்த லேஸை வந்து இப்படி அழகாக கையில் வந்து இப்படியே கரெக்டாக படிமானமாக அமுக்கி கொடுத்தோம்னா உங்களுக்கு வந்து சுருக்கம் இல்லாமல் வரும். கடைசி வரைக்கும் தையல் போடாதீங்க. ஒரு அரை இன்ச்சுக்கு விட்டுட்டிங்கன்னா நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு லேயர் வந்து என்ன டிசைன் மாதிரி வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் இப்போ அதை வச்சுக்கலாம். இப்போ அதை நம்ம வரைஞ்சிக்கிடுவோம். இப்போ இதில் வந்து ஒரு அரை இன்ச்சு கேப் விட்டு கரெக்டாக இதில் வரைஞ்சிக்குவோம். அதே மாதிரி அந்த பக்கத்துலையும் இதை போட்டு அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ நம்ம என்ன அளவு எடுத்துருக்கோமோ அதை அப்படியே அந்த பக்கம் போட்டுட்டோம்னா நமக்கு அந்த மார்க் அதில் விழுந்துடும். இப்போ நம்ம இதில் ஒரு லேயர் அப்படியே வச்சுருவோம். அதில் சுருக்கம் வராமல் பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருக்க மாதிரி இருக்கும். நமக்கு அங்கங்கே இந்த டாட் இருக்கிறதுனால அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ முதல்ல வந்து நம்ம இந்த இது வந்து பிசுறு இல்லாமல் கீழே இருக்கிறதுல அடிச்சிருவோம். அதுக்கப்புறம் மேலே அடிச்சுக்கலாம். இழுக்காமல் அடிங்க.
அப்படியே வச்சு அப்படியே திருப்பிடுங்க. அப்போ உங்களுக்கு சுருக்கம் தெரியாது. இப்போ உங்களுக்கு வந்து ரெண்டாவது லேயர் எந்த பக்கம் வச்சு தைக்கிறதுக்கு சௌரியமாக வருதோ கை தோதை பொறுத்து இந்த பக்கம் வச்சுக்கிட்டாலும் சரி, நீங்கள் மேலேருந்து வச்சு தைச்சிக்கிட்டாலும் சரி, நமக்கு எப்படி கை தோது இருக்கோ அந்த பக்கம் வச்சு தைச்சிக்கிட்டு வாங்க அதை. ஆனால் பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருக்கும், போடும்போது நல்லா அழகாக இருக்கும் ப்ளவுஸ் வந்து. கொஞ்சம் லைட்டாக எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அந்த பிசுறு தெரியாமல் உள்ளே கட் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் அடிங்க. கட் பண்ணும்போது கரெக்டாக பார்த்து கட் பண்ணணும், ப்ளவுஸ் கட் ஆயிடாமல். உங்களுக்கு இது பட்டன் வேணும்னா நீங்கள் தாராளமாக பட்டன் வச்சுக்கலாம். இதில் ரெண்டு கூட வச்சுக்குவோம். அதில் பட்டன் வேணாங்கிறவங்க இதை சிம்பிளாகவே விட்டுடலாம். பார்க்குறதுக்கு நெக் வந்து அழகாக இருக்கும் போடுறதுக்கு. இப்போ இதுக்கு ஒரு நாட் மாத்திரம் போட்டுடலாம். அது டிசைன் not எப்படி போடுறது அப்படிங்கிறத வந்து இப்போ பார்ப்போம். இப்போ இதுக்கு வந்து இதில் உள்ள கிளாத் ரெண்டு எடுத்திருக்கேன். பிளெயின் கிளாத் வந்து ரெண்டு எடுத்திருக்கேன் நாட்டுக்குள்ளது.
இது ஒரு 3.5 இன்ச்சு அகலம், ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி. இது வந்து 3 இன்ச்சு ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி, அகலமும் லென்த்தும் ரெண்டும் ஒரே அளவு. இப்போ இதை நம்ம மடக்கிக்கிறோம். இப்போ நம்ம நாட்டுக்கு தேவையான அளவு வந்து வெட்டிக்கலாம். இப்போ பெரிய பிட்டாக இருக்கிறத வந்து மேலே மடக்கிக்கலாம். இப்போ சின்னதாக இருக்கிறத வந்து கீழே மடக்கி வச்சுக்கிடுவோம் லைட்டாக. இப்போ இதில் வந்து சுற்றி தையல் ஊட்டிடலாம். அதில் இப்போ கரெக்டாக அந்த முனையை கொண்டு வந்து இந்த கரெக்டாக அந்த இதில் நம்ம அந்த மூளை கார்னரில் இதில் அப்படியே வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கமும் இப்போ இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க நாட்டை வந்து இது சென்டரில் வச்சுக்கிடுவோம். உங்களுக்கு இது பிரிஞ்சிடும் அப்படின்னு சொன்னால் இதில் வந்து லைட்டாக ஒரு ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டுக்கிறோங்க. அதுக்கப்புறம் இதை வந்து இதை இந்த மாதிரி மடக்கிக்கிறோங்க. இப்போ இதை மடக்கிட்டு இப்போ இதில் தையல் போட்டுக்கலாம். இப்போ அதை அப்படியே நம்ம திருப்பிக்கலாம். இப்போ உங்களுக்கு அழகாக அந்த மாதிரி வந்துடும் நாட்டு. ஈஸியாக இருக்கும் இது போடுறதுக்கு. நம்ம இந்த பிசுரை கட் பண்ணிவிட்டு உள்ளே வந்து பிளெயின் கிளாத் தெரியும், வெளியில் வந்து அந்த டிசைன் தெரியும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ அதே மாதிரி நம்ம இன்னொன்று போட்டுருவோம். லைட்டாக அதை விட கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச்சு வந்து கீழே இறக்கி வச்சுக்கிறது தான் அதில். அதே மாதிரி தையல். நீங்கள் மணி கோர்க்கிறத விட இதுதான் நல்லது. மணி அதிகமாக முடியல மாட்டோம். இப்போ இந்த மாதிரி போட்டிங்கன்னா இதிலே இப்போ நீங்கள் 2 இது 3 தான் கூட இதில் போட்டுக்கலாம். டிசைனு போடுறதுனா உங்களுக்கு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி தான் இதுலேயும் இந்த கார்னரை கொண்டு வந்து கரெக்டாக இந்த இதில் வச்சுருங்க. அதே மாதிரி இந்த கார்னரு ரெண்டையும் ஈவனாக ஒரே மாதிரி வச்சிட்டிங்கன்னா இப்போ இது மேலே வந்து நம்ம வச்சுருக்க நாட்டை அதில் வச்சிடணும். வச்சுட்டு ஒரு தையல் போட்டுருங்க உள்ளார.
இப்போ இதை வந்து கரெக்டாக இதை சென்டரில் வச்சுட்டு இதை வந்து மடக்கிடுங்க. இப்போ மடக்கிட்டு ஓரத்தில் தையல் போட்டுக்கலாம். இது வந்து உங்களுக்கு அழகாக வந்துடும் இழுக்கும் போதே. இது பூனம் கிளாத்லாம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு, நாட்டு வந்து அழகாக இருக்கும். இப்போ இதை நம்ம அப்படியே இதை ஜாயின் பண்ணிடுவோம். நீங்கள் ஷோல்டர்லேருந்து ஒரு 2 இன்ச்சு இறக்கம். இப்போ நீங்கள் இந்த ஷோல்டரை கரெக்டாக அளவு பார்த்துக்கிறங்க, பார்த்துக்கிட்டு வைங்க. இல்லைன்னா நாட்டு வந்து கொஞ்சம் ஏற்ற இறக்கம் வராமல் பார்த்துக்குங்க தைக்கும்போது. நீங்கள் மேலே அடிக்க முடியலன்னா லேஸ் வைக்கிறதுக்கு முன்னாடியே நாட்டை வந்து நம்ம இதில் பிசுறு தெரியக்கூடாதுன்னு சொன்னால் கரெக்டாக இப்போ நாட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி இது மேலே வச்சுட்டு நம்ம லேஸ் அடித்தோம்னா சுத்தமாக நாட்டு வச்சதுக்கான பிசுறே சுத்தமாக தெரியாது. அந்த மாதிரியும் வச்சுக்கலாம். அப்படி இல்லை நம்ம துணி வச்சு திருப்புறதுக்கு முன்னாடியும் உள்ளே வச்சே தைச்சிடலாம். அதுவும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. இப்போ இந்த சிம்பிள் டிசைன் வந்து முடிஞ்சிச்சு. பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு போடுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் நெக்கு பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நாட் போடுறதுக்கும். இது வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது இந்த பிசுறு வந்து உள்ளே போயிடும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.